அன்பிற்கினியவர்களே, இனிய காலை வணக்கம். நம்ம என்னதான் நல்லது பண்ணியிருந்தாலும் அதுக்குள்ளேயும் குறைகளை தேடுற மனிதர்கள் கண்டிப்பாக நம்மளை சுற்றி இருக்கத்தாங்க செய்வாங்க. எப்பவுமே ஒருத்தங்களுக்கு நம்மளை பிடிக்கும்னு சொல்ல முடியாதுங்க. ஏதாவது ஒரு கட்டத்தில் நம்மளை கண்டிப்பாக பிடிக்காம கூட போயிடும். அந்த மாதிரி நம்மளால் எல்லாருடைய கதைகளையும் கண்டிப்பாக நல்லவங்களாக மட்டும் ஒருபோதும் வாழ முடியாதுங்க. நம்மளுக்கு ஒருத்தங்களை பிடிக்கலையா, இல்லை நம்மளை ஒருத்தருக்கு பிடிக்கலையா, அந்த இடத்த விட்டு கொஞ்சமாவது நகர்ந்து போயிடுறது தாங்க அந்த உறவுக்கு நம்ம கொடுக்குற மரியாதை. சில சமயம் திகட்ட திகட்ட கொடுக்குற அன்பு கூட தப்பு தான் போல இருக்குதுங்க. ஏன்னா ஒரு பாத்திரம் நிறைஞ்சு தண்ணி நிறைஞ்சு போச்சுன்னா என்ன பண்ணும்? அதுக்கு மேலே தண்ணி அது உள்வாங்கிக்காது, அந்த தண்ணியை வெளியில் தள்ள ஆரம்பிச்சிடும். அப்படி தாங்க சில உறவுகளும். நம்ம கொடுக்குற அன்பு கூட சில சமயம் திகட்டித்தான் போயிடுதுங்க. எல்லாத்துக்கும் எல்லோருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒருபோதும் வாழ முடியாதுங்க. ஏன் கடவுளால் கூட முடியாது. ஒருத்தங்க மழை வேணும்னு வேண்டுவாங்க, ஒருத்தங்க மழை வேண்டான்னு வேண்டுவாங்க. இப்போது மழை வந்தாலும் கடவுளுக்கு கஷ்டம், மழை வரலைனாலும் கடவுளுக்கு தான் கஷ்டம். ஏன்னா யாராவது ஒருத்தங்க கண்டிப்பாக கடவுளை திட்ட தான் செய்வாங்க. நம்மளை படைச்ச கடவுளுக்கே அந்த நிலைமைனா நமக்கெல்லாம் சொல்லவாங்க வேணும். அதனால் நம்மளை பற்றி இவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம செய்கிறது இவங்களுக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ, அவங்களுக்கு என்ன பிடிக்கும், அந்த மாதிரி நம்ம இருப்போமே. இப்படியெல்லாம் யாரும் யாருக்காகவும் உங்களை மாற்றிக்காதீங்க. ஏன்னா எல்லாமே சில காலம்தான், கண்டிப்பாக எல்லாமே கடந்தும் போகுந்தான். சரிங்களா? நாளை சந்திப்போம் தோழமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றை வென்றார்.